எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு சிறப்பான புத்தகத்தோடு உங்ககிட்ட வந்திருக்கிறேன். நம்ம ஜென்ரலாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இருக்கிற சொசைட்டியில் தன்னந்தனியாக வாழ்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் இல்லையா? தன்னந்தனியாக வாழ்கிறது அப்படின்றதுக்கு ரொம்ப ஃபிலாசபிக்கல் மீனிங்லாம் வந்து டெப்த்தாக இருக்குது. பட் ஒரு ப்ரொடக்டிவிட்டி என்விரான்மெண்ட், உற்பத்தி திறன் கொண்ட என்விரான்மெண்ட், ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய வேலை ஸ்தலம் அந்த இடத்த எடுத்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா, வேலை செய்யும் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா அங்கே நம்ம நிறைய பேரோட இணைந்து பணியாற்ற வேண்டியது இருக்குது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு என்ன மாதிரி ஒரு கம்பெனியாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து இண்டிபெண்ட்டாக வாழ்கிறோம், சுயமாக நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம் இல்லையா? இந்த சுயமாக சம்பாதித்துலேயும் அது இண்டிபெண்டன்ஸ் இல்லை, இன்டர் டிபெண்டன்ஸ் இருக்குது. அந்த இன்டர் டிபெண்டன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீஃபன் கோவி தன்னுடைய 7 ஹேபிட்ஸ் புக்கில் சொல்கிறாரு. இன்டர் டிபெண்டன்ஸ்னால் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு உற்பத்தி பொருள், ஒரு சின்ன ஊறுகாயாக இருந்தால் கூட வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னோம்னா, அந்த ஊறுகாய் ஒரு ஆளால் மட்டும் சும்மா போய் ஒரு ஆள் வேணால் வந்து ஊறுகாயை கிச்சனில் உட்காந்து செய்யலாம் இல்லையா? அதுக்கப்புறமா வந்து அதை பேக் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு ஆள், இது எல்லாமே ஒரு ஆளாக செஞ்சுட்டு இருந்தோம்னா நேரம் போய்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், உற்பத்தி திறனை அதிகப்படுத்துறதுக்கு சின்னதாக அட்லீஸ்ட் ஒரு 3-4 பேர் பக்கத்து வீட்டுக்காரர் அக்கத்து வீட்டுக்காரர் எல்லாரையும் வந்து சேர்த்து வச்சுக்கிறோம். இன்றைக்கி வந்து சுய உதவி குழுக்கள் வந்துடுச்சு இல்லையா? அந்த குழு, அந்த டீமை பற்றி தான் வந்து நம்ம வந்து பேசுகிறோம். பெரிய கார்ப்பரேட் கம்பெனிஸில் எப்படி இருக்கும் அப்படின்னம்னா, பெரிய ஒரு ப்ராஜெக்ட் எடுத்துக்கிட்டோம்னா பெரிய ப்ராஜெக்ட் மேனேஜர்லேருந்து கீழ் லெவல் அடிமட்ட லெவல் எம்ப்ளாயி வரைக்கும், ஒரு பியூன் வரைக்கும் வந்து எல்லாருமே இருப்பாங்க. அந்த டீம்ஸை வந்து பெரிய டீமை வந்து சின்ன சின்ன டீமாக பிரிச்சிருப்பாங்க. ஒரு ஒருத்தருக்கு டீம் மேனேஜர் இருப்பாங்க. அதுக்கடுத்தது மாடியூல் பேஸில் டீம்ஸ் பிரிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து லெவல்ஸ் நிறைய இருக்கும். ஆக ஏன் இந்த இத்தனை குழுக்கள் வேணும் இந்த ப்ரொடக்டிவிட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக நம்ம ஒரு ஆளால் அந்த ஒரு வேலையை செய்ய முடியாது. ஆனால் மேக்சிமம் நம்ம இப்போது வேலைக்கு போகிறவங்க எல்லாருக்குமே தெரியும், வேலைக்கு போகிற இடத்துல வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்குது இல்லையா? ஏன்னா எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அப்போது ஏதாவது ஒரு இஷ்யூ வந்துக்கிட்டே இருக்கும். உடனடியாக அதுக்கு தான் வந்து நிறைய லெவலில் வந்து ஹெச்ஆர் மேனேஜர் இருப்பாங்க, அதுக்கப்புறமா வந்து கிரீவன்ஸ் மேனேஜர் இருப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு லெவலில் யாராவது ஒருத்தர் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இஷ்யூஸ் வந்துச்சுன்னா உடனடியாக சால்வ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறமா உயர்மட்ட குழு இருக்கும். இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். பட் ஏன் இந்த இஷ்யூஸ் வருது? காரணம், நான் என்னுடைய கம்பெனிலே நான் வந்து பார்த்துருக்கிறேன். மெயின் ப்ராப்ளம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டீம் பிளேயிங் கெப்பாபிலிட்டி இல்லை.
சிலர்லாம் வந்து சார் நான் தனியாகவே செஞ்சுக்கிறேன் சார், என்கிட்டயே சொல்லுவாங்க, நான் தனியாக செஞ்சுக்கிறேன் சார், எனக்கு வந்து இவங்க கூடலாம் சேர்ந்து செய்கிறதுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லி. அப்போது அந்த இடத்துல வந்து இந்த கார்பரேட் கல்ச்சரில் சொல்லுவாங்க, அந்த கம்பெனியினுடைய கல்ச்சர், கம்பெனியினுடைய ஸ்ட்ரக்சர் நமக்கு புரியாமல் வந்து இருக்கக்கூடிய நபர்கள் எப்போவுமே வந்து ஒண்டாமல் ஒட்டாமையே இருப்பாங்க. ஆனால் ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகணும்னா ஒருத்தர் உள்ளே வந்தாங்கனாலே உடனடியாக வந்து டீம் பிளேயிங், அவங்க வந்து டீம் பிளேயராக மாறணும் அப்படிங்கிறது தான். இதனால தான் இன்றைக்கி வந்து காலேஜஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, எஸ்பெஷலி இப்போ நீங்கள் யூஜி படிச்சுட்டு இருக்கீங்க, அவங்க யாராவது இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும், இது ரிலேட்டடாக வந்து உங்களுக்கு interview skills, group discussion skills, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இப்போவே சொல்லித்தர ஆரம்பிச்சாங்க. அட்லீஸ்ட் ஒரு 2 days ப்ரோக்ராமாவது உங்கள் காலேஜில் வந்து வைப்பாங்க. அப்போ காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, we have to be industry ready இல்லையா? இண்டஸ்ட்ரியல் விசிட் அது இதெல்லாம் வந்து இன்ஜினியரிங் படிக்கிறவங்க, டெக்னிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து இது தெரியும். ஏன் அதை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அதுக்கு ரெடி ஆகிறதே கிடையாது. மெயின்லி வந்து ஒரு சிட்டி தாண்டி, சிட்டி லிமிட்ஸ் தாண்டி சபர்பன் லிமிட்ஸில் இருக்கக்கூடியவங்க அது உங்களுக்கு வந்து இந்த சிட்டி கார்பரேட் கல்ச்சருக்குள்ளே வரும்போது அது தெரியறது கிடையாது. ஆனால் ஒரு சின்ன, நான் சொன்ன மாதிரி ஒரு சின்ன ஊறுகாய் கம்பெனி ஆகட்டும், வீட்டிலேருந்து செய்யக்கூடிய செஞ்சு பேக்கெட் போட்டு விற்கக்கூடிய ஊறுகாய் கம்பெனி ஆகட்டும், அப்படி இல்லை என்றால் மிகப்பெரிய உற்பத்தி திறன் வாய்ந்த பெரிய பெரிய கம்பெனிகள் ஆகட்டும். சரி, கம்பெனி தானா அப்படின்னு சொல்லிட்டா கம்பெனி மட்டும் கிடையாது, ஒரு ஆர்கனைசேஷன், நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் ஆகட்டும், இல்லை நம்ம இருக்கக்கூடிய நெய்பர்ஹுட் ஆகட்டும், இவங்க எல்லாவற்றிலும் நாம் குழுக்களாக இயங்கிக் கொண்டிருக்கிறோம். இதுதான் வந்து முக்கியம். சமூகம் என்பது தனி மனிதர்களின் கூட்டமைப்பு. இது எல்லாத்துக்குமே பயன்படக்கூடிய ஒரு புத்தகம் தான் நான் இன்னைக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். இது பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்தினுடைய பேர் குழுவில் சிறப்பாக செயல்பட 17 முக்கிய பண்புகள். குழுவில் சிறப்பாக செயல்பட 17 முக்கிய பண்புகள். இது வந்து ஜான் சி மேக்ஸ்வெல் அப்படிங்கிற ஆதர் எழுதியிருக்கிறாரு. The 17 essential qualities of a team player, the 17 essential qualities of a team player அப்படிங்கிற புத்தகத்தினுடைய தமிழாக்கம் இது. இந்த பப்ளிகேஷன் வந்து மஞ்சள் பப்ளிகேஷன்ஸ் தான் இதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த புத்தகம் உண்மையிலே எனக்கு ஒரு இப்போ 2018 ஒரு 6 years back எனக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமைஞ்சது. ஏன்னா அதுக்கு முன்னாடியே நான் வந்து என்னுடைய கம்பெனி இதில் டீம் ப்ராப்ளம்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்துருக்கிறேன். இந்த புத்தகம் கிடைச்சதுக்கப்புறமா இந்த டீம் பிளேயிங் கேப்பபிலிட்டிஸ் பற்றி அவ்வளோ என்னால் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடிஞ்சது, எனக்கு நானே வந்து இது பண்ணிக்க முடிஞ்சது. இன்றைக்கி இதில் சொல்ல உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, it's not only for அந்த கம்பெனி பீப்புளுக்கு மட்டும் கிடையாது. நான் சொன்ன மாதிரி நெய்பர்ஷிப்பில் நம்மளுடைய நெய்பர்ஹுட்டில் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 5 குணங்கள் வந்து யூஸ் ஆகும். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க அதனுடைய எக்ஸ்ப்ளனேஷன் அப்படின்னு நான் படிக்கிறேன். இது வந்து அரவணைத்து செல்லுதல் அப்படிங்கிற ஒரு குவாலிட்டியை பற்றி சொல்லுது. அரவணைத்து செல்வது அப்படின்னா இணக்கமாய் செயல்பட்டால் பிணக்கம் ஏற்படாது. இப்போ நெய்பர்ஹுட்டில் கூட வந்து நம்ம பக்கத்து வீட்டிலே இருப்போம், ஆனால் வந்து தேவையான அளவுக்காவது பேசணும். அதுவும் இல்லாமல் அவங்க போகும்போது இப்படி மூஞ்சி இப்படி திருப்பிக்கிட்டு போனோம் அப்படின்னோம்னா அது நமக்கே வந்து ஒரு மாதிரி இதுவாக இருக்கும், ஃபீலிங்காக இருக்கும். சில சமயம் நம்ம பயந்துக்கிட்டு இருப்போம், அவங்க கூடலாம் பேசணும், பக்கத்து வீட்டில் அக்கம் பக்கத்தில் பேசணும் அப்படின்னோம்னா ஏதாவது பிரச்சனை கொண்டு போய் விட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் இல்லாத ரீதியில் ஒவ்வொருத்தர் டிஃப்ரென்சஸையும் புரிஞ்சுக்கிட்டு, கார்ப்பரேட் கல்ச்சரில் ரொம்ப தெளிவாக சொல்லுவாங்க, அந்த டிஃபரன்சஸை புரிந்து கொள்வது தான். ஏன்னா இன்றைக்கி வந்து மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் வந்துச்சு. மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் சொல்லும்போது மல்டிநேஷ்னல்லேருந்து பீப்புள் இங்கேயும் வந்து ஒர்க் பண்ணுவாங்க, இங்கேருந்து அங்கேயும் போய் வேலை செய்வாங்க இல்லையா? அப்போ அந்த டிஃப்ரெண்ட் கல்ச்சர்ஸ் எப்படி மேனேஜ் பண்ணுறது, இதுக்கே தனியாக அவங்களுக்கு ட்ரைனிங்லாம் கிடைக்கும். அதில் சொல்லப்படுற விஷயங்கள் தான் இது. நெய்பர்ஹுட்டுக்கும் யூஸ் ஆகும், ஃப்ரெண்ட்ஷிப்க்கும் யூஸ் ஆகும், ரிலேஷன்ஷிப்ஸ்க்கும் யூஸ் ஆகும், கம்பெனி கார்ப்பரேட் டீம் பிளேயிங்க்கும் யூஸ் ஆகும். அப்போ அரவணைத்து செல்லுதல், அதுக்கு வந்து ஒரு 5 குணநலன்களை சொல்கிறாரு. குழு உறுப்பினர்கள் தமக்குள் அரவணைத்து செல்வதையே விரும்புகின்றனர். ரொனால்டு ரீகனை சுற்றி இருப்பதை மக்கள் பெரிதும் விரும்பியதற்கு காரணம், ரொனால்டு ரீகன் வந்து ஒரு அமெரிக்க பிரசிடென்ட் ஒரு காலத்தில், அவர் மக்களிடம் அன்பு காட்டியதுடன் அவர்களுடன் நெருக்கமாக தொடர்பு கொண்டார். தன் குழு உறுப்பினர்களை நெருக்கமாக பிணைத்து வைத்திருக்கக்கூடிய சக்தி அரவணைத்து செல்லும் திறனுக்கு இருப்பதை அவர் நன்கு புரிந்து வைத்திருந்தார். குழுவினர் ஒருவருக்கு ஒருவர் எவ்வளவுக்கு எவ்வளவு அரவணைத்து செல்கிறார்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு திடமான பிணைப்பு அவர்களிடம் ஏற்படும். இது வந்து ப்ரூவன் திங். அரவணைத்து செல்லுதல்னா நம்ம வந்து எல்லாரையுமே ஒரே மாதிரி அவங்கள நடத்தி அவங்கள அரவணைத்து நம்ம கொண்டு போகும் போது அந்த பாண்ட், ஒரு கார்ப்பரேட் டீம்னாலும் அங்கே உள்ளுக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கக்கூடிய பாண்ட் ஸ்ட்ரென்தன் ஆகும். அந்த பாண்ட் ஸ்ட்ரென்தன் ஆகும்போது அந்த ப்ராஜெக்ட் ப்ராடக்ட் வெளியே வரும். அதே மாதிரி வந்து இங்கே நெய்பர்ஹுட்லேயோ அதுலேயோ நிச்சயமாக அது பலன் தரக்கூடியதாக இருக்கும். அந்த 5 குணநலன் என்னென்னன்றதை பார்ப்போமா? ஃபஸ்ட்டு திங், பிறருக்கு மதிப்பு கொடுத்தல். மற்றவங்களுக்கு வந்து அந்த ரெஸ்பெக்டை நம்ம வந்து கொடுக்கும் போது அவங்களுக்கு அவங்களே நிறைய பேருக்கு வந்து அந்த செல்ஃப் எஸ்டீமே இருக்காது. ஆனால் நம்ம வந்து பார்க்கும்போது அவங்கள வந்து பெரிய ஆளாக வந்து நம்ம அவங்கள பாவித்து அவங்களுக்கு மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுத்து இருக்கும் போது நம்ம மனசில் என்னதான் ஃபீலிங், இவன்லாம் ஒரு ஆளா, இவனுக்கெல்லாம் நான் என்ன மரியாதை கொடுத்துட்டு, அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு நாம் உடனடியாக செய்ய வேண்டியது என்ன, பிறருக்கு அந்த மதிப்பை கொடுக்க வேண்டும். நமக்கு நம்ம ஃபஸ்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் வரும்போது அவங்களுக்கும் மதிப்பு கொடுத்து அவங்களுக்கு ஒரு கையை கொடுத்து நீங்கள் ரொம்ப பெரிய ஆள் அப்படின்ற அளவுக்கு அவங்கள வந்து ஒரு அரவணைப்பு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க. அவங்க எந்நேரத்துக்கும் உங்களுக்கு அந்த ரிலேஷன்ஷிப் பாண்டில் உங்கள் கூட இருந்து உங்களுக்கு என்றென்றும் கடமைப்பட்டவராக இருப்பார். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது, அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுதல். நீங்கள் நல்லா பார்க்கலாம், ஒரு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது கூட வந்து நிறைய ட்ராவல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சில பெரியவங்களாம் நார்மலாகவே வீட்டிலேயே கூட வந்து பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸஸை வந்து ஷேர் பண்ணிக்குவாங்க. இது சும்மா நார்மலாக ஒரு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது யாராவது பேச ஆரம்பித்தாங்கன்னா, அந்த பெரியவங்கெல்லாம் வந்து பேச ஆரம்பித்தாங்க அப்படின்னா உடனடியாக வந்து ஏதாவது அவங்களுடைய எக்ஸ்பீரியன்சஸை பேசுவாங்க. அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் எக்ஸ்பீரியன்சஸை பேசுவாங்க. மிலிட்ரி இல்லை நேவி இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து வந்தவங்க அவங்களுடைய நல்ல நல்ல எக்ஸ்பீரியன்சஸை பேசுவாங்க. இவங்களை சுற்றி எப்போவுமே வந்து ஆட்கள் இருந்துக்கிட்டு அவங்களுடைய எக்ஸ்பீரியன்சஸை கேட்கறதுக்கு அவங்க பார்க்கும்போது நமக்கே ரெஸ்பெக்ட் தோணும் அவங்கள பார்க்கும்போது. அப்போ நம்ம வந்து நம்ம எக்ஸ்பீரியன்சஸை வந்து ஷேர் பண்ணும்போது நல்ல எக்ஸ்பீரியன்சஸை அறிவுரை சொல்கிற ரீதியெல்லாம் இல்லை, இது இப்படி இருந்தது அப்படி இருந்தது, போர் அடிக்காமல் கரெக்டாக நம்ம அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் போது அவங்களுக்கு ஒரு ஊக்கப்படுத்துகிற மாதிரி வந்து அந்த விஷயத்தை எடுத்து சொல்லும் போது இது இப்படி இருக்கும். சில சமயம் வந்து இந்த வெளிநாடு போயிட்டு வந்தவங்களாம் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணும்போது நமக்கு வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும், அங்கே போய் பார்க்கணும் அப்படின்ற ஒரு உத்வேகம் தோணும். அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நாம் செய்யும் போது அவர்கள் பிணைப்புடையவராக மாறுகிறார்கள். அவங்களுக்கு என்ன ஃபீலிங் வரும் அப்படின்னா வந்து அவங்க சொந்த எக்ஸ்பீரியன்ஸில் நமக்கு வந்து சொந்தக்காரங்க மாதிரியே நம்மக்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்ற ஃபீலிங் வரும். இது கார்ப்பரேட் கல்ச்சர்லேயும் சரி, இதுலேயும் சரி. சரியா? நான் சொல்கிற இந்த 5 பாயிண்ட்டும் வந்து நிச்சயமாக உங்களுக்கு எல்லா இடத்துலையும் யூஸ் ஆகும். எங்கெங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஹியூமன் ரிலேஷன்ஷிப் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இந்த பிணைப்புகள் தேவைப்படுதோ, எங்கெங்கெல்லாம் நீங்கள் குழுவாக செயல்படுறீங்களோ அந்த இடத்துலலாம் இது யூஸ் ஆகும். மூணாவது பாயிண்ட், நம்பிக்கை வைத்தல். இது ரொம்ப முக்கியம். ஸோ நிறைய இடத்துல வந்து நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ், பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்னாலேயோ எதுனாலேயோ வந்து நம்ம நிறைய பேரை நம்புறது கிடையாது. பட் நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய குழு மீதாவது அட்லீஸ்ட் உங்களுக்கு அடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க மேலேயாவது நீங்கள் வந்து முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். முழு நம்பிக்கை வைக்கும் போது குழு உறுப்பினர்களுடன் மரியாதையுடன் பழகுவதோடு அவர்களுடைய அனுபவங்களை உள்வாங்கிக் கொள்ள தேவையான அளவு நேரத்தை அவர்களுடன் செலவிடும் போது உங்களால் நம்பிக்கையை வளர்த்து கொள்ள முடியும். இந்த நம்பிக்கை வந்து எந்த அளவுக்கு இதுவாகும் அப்படின்னா, அந்த ட்ரஸ்ட் டெவலப் ஆகும் போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய bondage of love on you அது வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். இன்க்ரீஸ் ஆகும் போது மனித உறவுகள் தான் வாழ்க்கையில் எல்லாம். அந்த மனித உறவுகளில் வந்து நிறைய பேர் தடுப்பு தனக்குத்தானே பல ரீதியில் போட்டுக்கிறாங்க. ஜாதி, மதம், கிளாஸு, ஏதாவது ஒரு இதில் வந்து தடுப்பு போட்டுக்கிறாங்க. அந்த தடுப்புனாலே நம்ம வந்து அவங்க பக்கத்தில் போகிறதுக்கே பயப்படுறோம். இதையெல்லாம் தாண்டி ஒரு இதை போட்டுக்கிட்டோம் அப்படின்னோம்னா, ஒரு ட்ரஸ்ட்டை வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா அது நல்லபடியாக இருக்கும். நான்காவது பாயிண்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவருக்கொருவர் உதவியாக இருத்தல். கம்பெனிஸில் எஸ்பெஷலி சொல்லும்போது எனக்கே சிரிப்பு வருது. என்னுடைய கம்பெனிலேயே பார்த்தோன்னா எனக்கான வேலையை மட்டும்தான் நான் செய்வேன் அப்படின்ட்டு உக்காந்துட்டு இருக்கிறவங்க வந்து நிறைய பேர். ஏன்னா அவங்க பார்த்தோன்னா, சார் என் ஒர்க்கை நான் முடிச்சிட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு, ஒர்க்கை முடிச்சுட்டு உன்னுடைய சபார்டினேட்டோ இல்லை உன்னுடைய கலீகோ அவர் ஏதாவது கஷ்டப்பட்டுருக்கார் போய் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னா அது மேக்ஸிமம் இருக்கவே இருக்காது. ஆனால் அப்படி இருக்கிறவங்க கிட்ட இவங்களுடைய பாண்டேஜ், இப்போ ஒரு டவுட்டுன்னா நேராக வந்து என்னைய வந்து கேட்கவே மாட்டாங்க. யார் முதல்ல அவங்க ஹெல்ப் பண்ணாங்களோ அங்கே தான் போய் கேட்பாங்க. ஏன்னா இது வந்து ஒரு வந்து நாங்கள் டீம் லீடரு இல்லை இந்த ப்ராஜெக்டினுடைய டைரக்டர் இவர்கிட்ட போய் இப்போது பயம். ஆனால் அந்த பயம் அவங்கக்கிட்ட இருக்காது. அந்த பயம் இல்லாத அந்த கலீக்ஸு, அந்த சொல்லித்தரக்கூடிய கலீக்ஸ், ஹெல்ப்ஃபுல் மென்டாலிட்டி இருக்கக்கூடிய கலீக்ஸு அப்படியே ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டாகவே மாறிடுவார். இது நிறைய கம்பெனிஸில் நான் பார்த்துருக்கிறேன். அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக, இதே வந்து நம்ம நெய்பர்ஹுட்டில் எப்படி வந்து யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ நம்ம வீட்டை விட்டு வெளியே போகிறோம், ஒரு பால் சொம்பு எடுத்து கொடுத்து பால் வந்து அவன் வாங்கி வச்சுக்கோங்க. சிட்டியில் வந்து இது இல்லை, நம்ம டவுன்லலாம் வந்து இருக்குது, எங்கள் ஊர்லலாம் வந்து அது எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்குது. பால் வாங்கி வச்சுருங்க, நாங்கள் வந்து வாங்கி யாராவது ஒருத்தர் உங்களுக்குலாம் அதெல்லாம் வந்து செய்யணும், இந்த வேலையெல்லாம் நம்மக்கிட்ட கொடுத்துட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு யோசிக்கிறவங்க கிட்ட நிச்சயமாக ரிலேஷன்ஷிப் டெவலப் ஆகவே ஆகாது, உறவுகள். ஆனால் இன்றும் நல்லா அந்த ரஜினிகாந்த் படத்தில் வந்து அந்த பாட்டு வரி வர மாதிரி பக்கத்து வீட்டுக்கும் செய்கிற பாங்கு நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டு இருக்கு. பக்கத்து வீட்டுக்கும் சேர்ந்து உணவு சமைப்பதின் பாங்கு நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம கலாச்சாரத்தில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை செய்யும் போதே வந்து துவையல் அவங்களுக்கு கொஞ்சம் கொண்டு போய் கொடுத்துருவோமா, செஞ்ச காய்கறி கொஞ்சம் கொடுத்துருவோமா, சிக்கன் பிரியாணியோ இதுவோ செய்யும்போது வந்து ஒரு இது சேர்ந்து செய்வோம், அவங்களுக்கும் சேர்த்து செய்வோம், இந்தா கொண்டு போய் குழம்பு கொண்டு போய் பக்கத்து வீட்டில் கொடுத்துட்டு வா, எதிர் வீட்டில் கொடுத்துட்டு வா, இந்த மாதிரி ஒரு தன்மை இருக்கும் போது இதுதான் உதவியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா அவங்களுக்கு செய்யக்கூடிய அந்த மென்டாலிட்டி எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருக்கு ஒருவர் உதவியாக இருக்கும் போது இதெல்லாம் தன்னால் ஏற்படும். ஏன்னா பாண்டேஜ் ஆஃப் லவ் ஆட்டோமேட்டிக்காக அவங்க நம்ம கூட அன்பாக தான் இருக்கிறாங்க. அது இருக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக சரி. இதே தான் வந்து கம்பெனிஸ்லேயும் டீமாக இருக்கும் போதும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி இருக்கும் போது அந்த உதவி ஹெல்பிங் மென்டாலிட்டி ஆட்டோமேட்டிக்காக எதுக்கு வித்துடுது அப்படின்னா பாண்டேஜ் ஆஃப் லவ். அப்போது இந்த பாண்டேஜ் ஆஃப் லவ்னு உடனே சொன்ன உடனே அதை வந்து நீங்கள் நம்ம நார்மலாக இன்றைக்கி வந்து ஒரு கலோக்கியலாக லவ்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த சின்ன பசங்க கூட பேசிக்கிறாங்க, 8வது 9வது படிக்கிற பசங்க கூட பேசிக்கிறாங்க. அந்த லவ்வை சொல்லலாம். இது உண்மையான அன்பை பற்றியது. அந்த அன்பு டெவலப் ஆகும் போது ஆட்டோமேட்டிக்காக கம்பெனியில் ஏதாவது ஒரு பிரச்சனை பாருங்கள், முன்னாடி வந்து நிற்கக்கூடியவங்க இந்த நம்ம ஹெல்ப் பண்ண ஆட்களாக தான் இருப்பாங்க கம்பெனி. அதையும் நான் என்னுடைய கம்பெனியில் பார்த்துருக்கிறேன். அடுத்தது அஞ்சாவது, பரஸ்பர உறவில் மகிழ்ச்சி கொள்ளுதல், மியூச்சுவல் ரிலேஷன்ஷிப். நம்ம அவங்களுக்கு ஒன்று செய்கிறோம், அவங்க நமக்கு ஒன்று செய்கிறோம். நம்ம எதிர்பார்த்து செய்ய போகிறது கிடையாது. அவங்களும் நம்ம வந்து எதுவுமே எதிர்பார்த்து செய்ய போகிறோம். ஆனால் அவுட் ஆஃப் நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த தூய அன்பினுடைய விளைவாக வரக்கூடிய இந்த விளைவுகள் அதை வந்து நம்ம லைஃப் லாங்க்கு நம்ம வச்சுக்கலாம். இப்படி தான் பார்த்தீங்கன்னா நார்த்துலாம் போயிட்டு மிலிட்ரியிலையோ இதுலேயோ ஒர்க் பண்ணிட்டு வந்தவங்க அங்கே வந்து மிலிட்ரி பீப்புள், எஸ்பெஷலி இந்த மிலிட்ரியில் இருக்கக்கூடிய ஆர்மியில் இருக்கக்கூடிய பீப்புள் போய் ஒர்க் பண்ணிட்டு வந்தவங்கலாம் திரும்ப பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நாடு ஃபுல்லாக, இன்னும் கேட்டோன்னா உலகம் ஃபுல்லாக கூட வந்து ஆட்கள் இருப்பாங்க.
காரணம் என்ன? அந்த இடத்துல அந்த ரிலேஷன்ஷிப் பாண்டேஜ் அவங்க வளர்த்து வச்சுருப்பாங்க. இது எந்த காலத்துலேயும் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இங்கேருந்து மறுபடியும் வந்து ஜம்மு காஷ்மீருக்கு போகிறாங்க, இல்லை ஹிமாச்சலுக்கு போகிறாங்க, உடனடியாக இங்கேருந்து ஃபோன் பண்ணி நான் வரேன் அப்படின்னா, ஓகே என்னுடைய ஃப்ரெண்ட் அவங்க அங்கே இல்லைன்னா கூட என்னுடைய ஃப்ரெண்டு இல்லை என்னுடைய ரிலேஷன் அங்கே இருக்காங்க, நீங்கள் அங்கே போய் தங்கிக்கங்க அப்படின்னு. இதெல்லாம் வந்து நேரடியாக நம்மளால் பார்க்க முடியும். காரணம் என்ன? இதுதான். இந்த மியூச்சுவல் ரிலேஷன்ஷிப்பில் they had trust. இது இருந்து இதை நம்ம அரவணைத்து கொண்டு போகும்போது, இந்த ஒரு மனநிலை ஒவ்வொருத்தருக்கும் ஏற்படும் போது, உறவு நிலைகளில் எல்லா இடத்திலும், அது வேலை செய்யும் இடமாக இருந்தாலும் சரி, நமது அயலோக்கமாக இருந்தாலும் சரி, இல்லை எங்கன்னாலும் சரி, வெளிநாடு போனீங்கன்னாலும் நீங்கள் இந்த குவாலிட்டிஸை வந்து வளர்த்துக்கிட்டு கரெக்டாக வந்து இது பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் சிறப்பான மனிதர்கள் உங்களுக்கு அமைந்திருப்பார்கள். இந்த புக்கை வாங்கி படிங்க. ஜான் சி மேக்ஸ்வெல் எழுதின குழுவில் சிறப்பாக செயல்பட 17 முக்கிய பண்புகள் அப்படிங்கிற புத்தகம், the 17 essential qualities of a team player, John C Maxwell, Manjul publications. இந்த புக்குக்கான லிங்க் நான் கீழே ஆஸ் யூஷுவல் கொடுத்துருக்குறேன். நீங்கள் அதில் வாங்கி படிக்கலாம். எல்லா புத்தக கடையிலும் இந்த தமிழாக்கம் கிடைக்கும். எல்லா பெரிய புத்தக கடைகளிலும் இந்த தமிழாக்கம் கிடைக்கும். நிச்சயமாக வாங்கி படியுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு புத்தகத்தோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.